மரலானா மானா பிறப்பனா. பொருள் ஒன்றே போதும் உலகத்தை எதை சாதித்து விடுவேன் என்று எண்ணி பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் இவரதுனா இருக்கப்பட்டி கொடுதல். மொரலானா மானா பிறப்புனா துன்பமான பிறவின்னா. ஏன்னா துன்பமான பிறவின்னா என்ன? ரொம்ப பாவியாக இருந்தால் அது என்ன செய்வான்? பொறாம்பட்டையாரா இடையிருப்பான், பல பழி வாங்கியிருப்பான். பழி வாங்கினதுக்கு என்ன ஜென்மன்ட்டு தான் நாயா பிறக்கிறான். அடே நல்ல நாயா இல்லை, அடே சொறி பிடிச்ச நாயா பிறந்திருக்காடானா. அப்படியே முன்ன ஒருத்தனை காட்டினேன், கை காலம் முடங்கிட்டு கிடக்கிறான். ரோட்டில் போகிறவன ஐயா ஐயா ஐயான்னு கேட்டால் அவனுக்கு பெரிய கோடீஸ்வரன் சொன்னேன். இதே இந்த நாய் சொறி பிடிச்ச நாய் என்ன? இது அவனோட பெரிய கோடீஸ்வரன் என்ன? அவனாச்சும் முடங்கி கிடக்கிறான், இவன் சொறி நாயா இருக்கான் பாருண்ணா. என்ன என்னை மிரட்டுறேன்னா? மிரட்டின தம்பி தப்பிச்சுக்க, கிடைத்திருக்கிற மாண்டு பிறவி கிடைச்சிருக்கு மகனே, கிடைத்திருக்கிற மாண்டு பிறவி அப்பா. அற்புதமான மிகப்பெரிய சக்தி உள்ளே வச்சிருக்கான் அந்த கடவுள். அந்த கடவுள் சக்தி உள்ளே இருக்கக்கூடிய கடவுளை தட்டி எழுப்ப உனக்கு முடியலையா? உள்ளே அரும்பெரும் சக்தி புதையுண்டு கிடக்கு, புதை பொருள். அந்த பொருளை தட்டி எழுப்ப வேண்டும். அதுக்கு தான் பொருள் கொடுத்துருக்கான். நீ ஏன் மூட்டை கட்டிக்கிட்டு ஏன்னா நரகத்துக்கு போகிற மகனே? நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சில இடத்துல பார்க்க வேண்டும். சுறுநாயா இருப்பான், சுறுநாய் போகும், கிட்ட நெருங்க முடியாது. சுறுநாயா இருப்பான், அவன் கோடீஸ்வரன். பன்றியா இருப்பான், அவன் கோடீஸ்வரன். கழுதையா இருப்பான், அவன் கோடீஸ்வரன். முடமா கிடப்பான், அவன் கோடீஸ்வரன். நான் சொல்லல, ஆசான் சொல்றான். பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மொல்லானாம் மானா பிறப்பு. பெரிய கருத்து. இந்த பாட்டை ஞாபகம் வச்சு, பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மலானாம் மானா பிறப்பு. பொருள் ஒன்றே போதும் உலகத்தை எதையும் சாதித்து விடுவேன் என்று பொருளை சேகரித்து இறுக பற்றி கொண்டவன். பொருள் ஒன்றே போதும், இதை கொண்டு எதையும் சாதித்து விடுவேன் என்று இருமாப்போடு இருக்கின்றானே, அவனுக்கு சொல்லுகிறேன் இந்த கருத்தை. மரலானா மானா பிறப்பு. அறியாமை காரணமாக இழிந்த பிறவி வரும்னா. மனித பிறவியா? கொஞ்சம் கொஞ்சம் புண்ணியம் செஞ்சா முடமா கிடப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் மனுஷனா. அடுத்த பிறவி மனிதனாக இருக்கிறதுக்கே புண்ணிய செய்யணும்டா வாழ். அடுத்த பிறவி மனிதனாக இருக்கிறதுக்கு புண்ணிய செய்யணும். நாய் பன்றி என அலையாமல் இருக்கணும். தேள் பாம்பு பூச்சா இருக்கக்கூடாது. தேள் பாம்பு நட்டுவகழி பன்றி நாயாக இருக்கணும். ஆக பொருள் நிறைய சேர்த்தவனுடைய அடுத்த பிறவி நாய் பிறவி, பன்றி பிறவி, கழுதையாக வருவான். ஏன் கடவுள் கொடுத்த பொருளை அவன் செலவு செய்யவில்லை. அவன் பல பேருடைய பொருள் என்பது அவனுக்கு தெரியாது. கோடீஸ்வரன் என்றால் பல பேருடைய பொருள் அது. இவன் பொருள் என்னை ஏமாந்து கொடுக்கக்கூடாது. அவனுக்கு சொல்ல வேண்டும். அகத்தீஸ் கேட்கிற அரியன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும். பொருளாதாரத்தை பற்றி